Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி அமைச்சதற்கு முக்கியமான காரணமே இந்த neet தேர்வு தான். neet தேர்வை நாங்கள் வந்த உடனே விளக்கிடுவோம், அதற்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய முதல் கையெழுத்தே neet தேர்வு ஒழிப்பு தான் அப்படின்னு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்த திமுக அதன் பிறகு என்னென்னலாம் உருட்டு உருட்டுனாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொரு உருட்டும் இருக்கு. இந்த neet தேர்வு அப்படிங்கிறத கொண்டு வந்ததே பாஜக தாங்க. பாஜக தான் இந்த ஏழை மக்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் இந்த neet தேர்வை கொண்டு வந்துச்சு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பர்னிச்சரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூக்கி போட்டு சுக்குநூறா உடைச்சிருக்காரு. நேற்று நடந்த பிரச்சாரத்துல அவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு, திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் எந்த மாதிரி பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நேற்று பாளையங்கோட்டையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அப்போ அங்கிருந்த மக்கள் முன்னாடி அவர் இந்த neet தேர்வு பர்னிச்சரை உடச்சி தூள் தூளாக்கி இருக்காரு. அதாவது திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியில சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா neet தேர்வை ஒழித்து விடுவோம் அப்படின்னு. இதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் neet தேர்வு அப்படிங்கிறது இருக்கு. மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய மாணவர்களும் neet தேர்வு எழுதி தான் மருத்துவம் படிக்கிறாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலாயிரம் மாணவர்கள், பல லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வு எழுதுறாங்க. அதே போல neet தேர்வு எழுதி பாஸ் ஆகக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. அதுலயுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முதல் ஐந்து இடத்துக்குள்ள வருஷ வருஷம் வந்துருது. இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுதுதான் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த சிறப்பு இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதையுமே ஒரு சிறப்பான நலத்திட்டமாக கொண்டு வந்து அதன் மூலமா அரசு பள்ளி மாணவர்களும் neet தேர்வில் அதிக அளவுல பாஸ் ஆகி போறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி கொடுத்தாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுக என்ன சொல்லுச்சு அப்படின்னா, neet தேர்வை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு இன்றைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்கள் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டோம்னு வைங்களேன், எங்களுடைய முதல் கையெழுத்தே neet தேர்வு ஒழிப்பு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்பி மக்களும் ஓட்டு போட்டாங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு மாநிலத்தையும் இந்த neet தேர்வை ஒழிக்கல. neet தேர்வு அப்படிங்கிறது எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. மற்ற மாநில அரசுகள் இந்த neet தேர்வுக்கான மையங்கள் அமைக்கிறது, இந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணி நம்ம மாநிலத்தை சேர்ந்த மக்கள் மருத்துவராகணும் அப்படிங்கிற ஆசையோட மற்ற மாநிலங்கள்லாம் செயல்பட்டது. அதே மாதிரி தான் தமிழகத்தை இதுக்கு முன்னாடி ஆண்டுகிட்டு இருந்த அஇஅதிமுக அரசும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா திமுக என்ன பண்ணாங்க, இதை எப்படியாவது நம்ம கையில் எடுத்து ஆட்சி கட்டில பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி கட்டிலையும் பிடிச்சாங்க. ஆனா அவங்களுடைய முதல் கையெழுத்து அதற்கு போடவில்லை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த வருஷம் வரைக்கும் neet தேர்வு அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் எழுதுறாங்க, பாஸ் ஆகுறாங்க, மருத்துவர்களா நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பொய்யை சொல்லி தான் திமுக ஆட்சியை பிடிச்சது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா திமுகவோட இது நின்று போகல, எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடிகர் சூர்யா இருக்காருல்ல, அவர் அகரம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பெயர்ல ஏழை மாணவர்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம், அவரை வந்து இந்த இடத்துல நம்ம பாராட்டிக்கலாம். ஆனா அந்த விழாவில் அவர் ஒரு ஆளை பேச கூப்பிட்டாரு. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள். கமல்ஹாசன் அவர்கள் அந்த மேடைக்கு வந்து சூர்யா அவர்கள் கூப்பிட்டு இருக்காரு.
ஏன்னா கடைசி நேரத்தில் ஏதோ அழைப்பு கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன் அப்படின்னா மேடையில கமல்ஹாசன் அவர்கள் பேசினது அந்த ஒரு உணர்வு தான் கொடுத்தது. ஏழை மாணவர்களை சூர்யா படிக்க வைக்கிறாரா, அவருக்கு ரெண்டு பாராட்ட தெரிவிப்போம், படித்து பெரியாள இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம் அப்படின்னு இல்லாம சனாதனத்தை நான் ஒழிக்க போறேன், சனாதனத்தை நான் ஒழிக்க போறேன், இதனாலதான் neet தேர்வு வந்துச்சு அப்படின்னு தேவையில்லாத கண்டென்ட் அங்க பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ திமுகவுக்கும் கமல்ஹாசன் போல டைவர்சன் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை யாரும் பேசிடக்கூடாது, நம்ம சனாதனத்தை எதிர்த்து பேசுவோம், neet தேர்வை எதிர்த்து பேசுவோம், நமக்கு எதிராக நாலு பேர் நியூஸ் போடுவாங்க, அப்படியே தமிழகத்தில் நடக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகள் மூடி மறைக்கப்படும் அப்படின்ற ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது neet தேர்வு எப்ப கொண்டு வரப்பட்டது, யாரால் கொண்டு வரப்பட்டது, அதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் யார் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு. அதை நான் சொல்றதை விட அந்த வீடியோல நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு neet தேர்வு பற்றி இன்னைக்கு ஒரு பத்திரிகையில கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய தொண்டருக்கு கடிதம் எழுதுகிறார். neet தேர்வு, உதய மின் திட்டம், இப்படி ரெண்டையும் கோட் பண்ணி ஒரு கடிதம் தொண்டருக்கு எழுதியிருக்கார். neet தேர்வு எப்பொழுது வந்தது? ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி காங்கிரஸ் தலைமையிலே மத்திய அரசாங்கம் அப்பொழுதுதான் neet தேர்வுக்கு நோட்டிபிகேஷன் விட்டாங்க. அப்போ பாரதிய ஜனதா காங்கிரஸ் கட்சி தான் மத்தியிலே ஆண்டது. திமுக அந்த கூட்டணியில் அங்கம் வைத்தது. நாமக்கல் மாவட்ட எம்பி திரு காந்தி செல்வன் அவர்கள் சுகாதாரத்துறை இணையமைச்சராக பொறுப்பேற்றார். அந்த காலகட்டத்தில் தான் neet தேர்வு தமிழகத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது திமுக காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சி செய்த காலம். அவர்களே கொண்டாந்தாங்க, அவர்களே எதிர்க்கிறாங்க. எவ்வளவு நாடகம் பாருங்க. கொண்டு வந்தது அவர்கள், எதிர்ப்பதும் அவர்கள். மாண்பு அம்மா இருக்கின்ற வரை neet தேர்வை தடை செய்வதற்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சோம். இது இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரு பிரச்சனை. நீதிமன்றம் போச்சு, நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்டது. அதனால neet தேர்வை நாம் நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து neet தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. ஐம்பது மாத காலம் ஆயிடுச்சு, neet தேர்வு ரத்து செஞ்சாங்களா? udhayanidhi stalin சொல்றார், neet தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருப்பதுன்னு சொல்றாரு. சொல்லுங்க, ஐம்பது மாத காலம் ஆயிட்டுது, என்ன ரகசியம்னு மக்கள் கேட்கிறாங்க. அண்மையில சட்டமன்றத்தில் neet தேர்வு குறித்து விவாதம் வந்தபோது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் எழுந்து பேசுகிறார், neet தேர்வு எங்களால் நடைமுறைப்படுத்த முடியாது, நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்த காரணத்தினால். இதைத்தான் ஏன் நாங்களும் சொன்னோம். நீதிமன்றத்தில் தீர்ப்பு இருக்கிறதுனால அண்ணா திமுகனால இதை நடைமுறைப்படுத்தாது, இருந்தாலும் neet தேர்வுக்கு விலக்கை பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், இதைத்தானே நாங்களும் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் மக்களை ஏமாற்றி, பெற்றோர்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, மக்களை திசை திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு கைவிரித்து விட்டார்கள். இந்த neet தேர்வை நம்பி நம்முடைய மாணவ செல்வங்கள் சரியான முறையில் தேர்வு இல்லாத காரணத்தில் இதுவரை இருபத்தைந்து மாணவ மாணவிகள் உயிரிழந்திருக்கிறாங்க. அத்தனைக்கு பொறுப்பு திமுக தலைவர் ஸ்டாலின் தான் ஏற்க வேண்டும்.
பாத்தீங்களா, இதுதாங்க அந்த neet தேர்வு விஷயத்துல நடந்தது. ஆனா இந்த திமுக அரசும் சரி, அதன் கூட்டணி கட்சிகளும் சரி, இன்ன பிற அவங்களுடைய சொம்பு ஊடகங்களும் சரி, பாஜக தான் neet தேர்வை கொண்டு வந்துச்சு அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை இன்னும் சமூகத்துல கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதையும் நம்பி சில பேர் என்ன பண்றாங்க பாத்தீங்க அப்படின்னா, சோசியல் மீடியால பாஜக தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. neet தேர்வு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியால் கொண்டு வரப்பட்டது. அப்போது திமுக அந்த கூட்டணியில் இருந்தது. neet தேர்வு அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு எதிரானது, தமிழ்நாட்டுக்கு எதிரானது, ஏழை மக்களுக்கு எதிரானது அப்படிங்கிறதெல்லாம் பொய். அதை வைத்து நாடகமாடி ஆட்சியை பிடிக்கிறதுக்காக திமுக neet தேர்வை ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. சரி, இது ஒரு பக்கம் வச்சிருவோம். திருச்சி சிவா இருக்கார்ல, அவர் வந்து காமராஜரை பத்தி எப்படி தரம் தாழ்ந்து பேசினாரு, கலைஞருடைய கையை பிடிச்சு காமராஜர் நீங்க தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதாகவும், அதே மாதிரி காமராஜர் போற இடத்துக்கெல்லாம் ஏசி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு முன்னாள் முதல்வரான கருணாநிதி சொன்னதாகவும் திருச்சி சிவா அவர்கள் பேசியிருந்தாரு. இதற்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு சில மானமுள்ள காங்கிரஸ்காரங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி எப்படி திமுக கூட கூட்டணி வச்சது அப்படிங்கிறது பெரிய கேள்விதான். இது குறித்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம செல்வ பெருந்தகை எப்படி ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பத்தியும் ரொம்பவே நகைச்சுவையா எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவும் இப்ப நீங்க பார்க்கலாம்.
பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் இந்த நாட்டினுடைய பொக்கிஷம். அவர் வாழ்ந்த காலம் ஒரு பொற்காலமா இருந்தது. அவர் தேசிய தலைவராக போற்றப்பட்டவர். இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் பல்வேறு அணைகள் கட்டப்பட்டன, பல்வேறு தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார், பல்வேறு மின் நிலையங்களை கொண்டு வந்தார், பல்வேறு பள்ளிகளை நிறுவி இன்றைக்கு கல்வி கற்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த மாமனிதர். அப்படி மூத்த தேசிய கட்சி தலைவரை அவரை வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஒரு தலைமை பொறுப்பேற்கின்ற ஒரு மாநில உறுப்பினர் கொச்சப்படுத்தி பேசியது மன்னிக்க முடியாத செயல் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் தேசப்பற்றுள்ளவர்களை, தேசத்திற்காக உழைத்தவர்களை, தங்களை இந்த தேசத்துக்கு அர்ப்பணித்துக் கொண்ட அந்த தலைவர்களுக்கெல்லாம் மணிமண்டபம், சிலைகள் இப்படி கௌரவித்த அரசு அண்ணா திமுக அரசு. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டிற்காக உழைத்தவர்கள், தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், தமிழகம் வளர வேண்டும் என்பதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற கட்சி திமுக கட்சி.
ஸோ இப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடமெல்லாம் அவருடைய பிரச்சாரத்திற்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. மக்கள் இந்த ஆட்சியை வெறுக்கிறார்கள், மீண்டுமே அதிமுக ஆட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் போற இடத்துல எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதற்கு ஒரு உதாரணமா பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அதாவது விவசாயிகள், நெசவாளர்கள், விறகு வெட்டும் தொழிலாளர்கள் அப்படின்னு எல்லா வகையான தொழிலாளர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கிறாரு. எல்லா தட்டு மக்களையும் சந்திச்சு அவங்களுடைய குறைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அந்த வகையில இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளை சந்திச்சாரு. மாற்றுத்திறனாளிகளுக்காக அதிமுக அரசு என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத தெளிவா எடுத்து கூறினாரு. இந்த ஆட்சியில மாற்றுத்திறனாளிகள் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் அவர் தெளிவா எடுத்து கூறினாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்வுல கலந்துகிட்ட ஒரு மாற்றுத்திறனாளி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்டி ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டையும் நீங்க இப்ப கேட்டுக்கோங்க.
எடப்பாடி ஐயா எடப்பாடி எடப்பாடி ஐயா எடப்பாடி எடப்பாடி ஐயா எடப்பாடி மக்களெனும் முதலாளி கண்டெடுத்த உழைப்பாளி எடப்பாடி ஐயா எடப்பாடி.
ஸோ இதெல்லாம் தான் கடந்த இரண்டு நாட்களா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள். அதாவது அவர் பேசுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் ரசிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் நம்ம முழுசையுமே எடுத்து போட முடியாதுல்ல. அதனால திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் எந்தெந்த இடத்துல சரியான பதிலடிகளை கொடுக்கிறாரோ அதையெல்லாம் எடுத்து தான் நம்ம பேசியிருக்கோம். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறதை நீங்க முழுசா பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல டெய்லி அவருடைய பிரச்சாரத்தை லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்க தவறாம பார்க்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. நன்றி.